அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். இன்றைக்கு பாதுகாப்பற்ற உடலுறவு வச்சதுக்கு அப்புறம் நிறைய இளைஞர்கள் மற்றும் பெண்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நோய் H S V எனப்படும் ஹெர்பெஸ் சிம்ப்ளக்ஸ் வைரஸ் ஆகும். இந்த herpes simplex H S V one and H S V two அப்படின்னு சொல்லுவாங்க. H S V ஒன்றது வந்து oral herpes, H S V two genital herpes. Oral herpes வந்தவங்களுக்கு ஜெனிட்டல் ஹெர்பிஸும் வரலாம், ஜெனிட்டல் ஹெர்பிஸ் வந்தவங்களுக்கு ஓரல் ஹெர்பிஸும் வரலாம். இந்த வைரஸ் நோய் எப்படி நம்மளை தாக்குது அப்படின்னா, பாதுகாப்பற்ற உடலுறவு வச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்ல வாயிலையோ அல்லது ஆணுறுப்பு அல்லது பெண்ணுறுப்புலையோ சின்ன சின்ன நீர்க்கொப்பளம் அல்லது சீழ்கொப்பளம் மாதிரி வரலாம். இந்த வைரஸ் யார் ரொம்ப க்ளோஸா இருக்காங்களோ, அதாவது ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட் இருந்தாலோ, ஆஃப்டர் அன்ப்ரொடெக்டட் செக்ஸ் பாதுகாப்பற்ற உடலுறவு வச்சதுக்கு அப்புறமும் இந்த H S V நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமா இருக்கிறதா ஒரு ரிசர்ச் வந்து சொல்லுது. தொற்றுக்கான காரணங்கள் என்னன்றதை பார்ப்போம். ஹெர்பெஸ் சிம்ப்ளக்ஸ் வைரஸ் நோய் தொற்று ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். நிறைய பேருக்கு ஏசிம்டமேட்டிக் H S V இருக்கலாம், அதாவது அவங்களுக்கு எந்த ஒரு அறிகுறியுமே இருக்காது. அந்த இன்ஃபெக்ஷன் பரவஞ்ச நாள்ல ஒரு சிலருக்கு ஒரு சின்ன புண்ணு மாதிரி ஆணுறுப்புலயோ பெண்ணுறுப்புலயோ வந்து அதுல இருந்து திரவம் மாதிரி கசியலாம். யார் H S V பாதிக்கப்பட்ட நபர் கூட நெருங்கிய தொடர்புல இருக்காங்களோ அவங்களுக்கு H S V வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். அந்த H S V புண்ணை தொட்டுட்டு அவருடைய உடல்ல வேற எங்கேயாவது வச்சா அங்கேயும் அந்த H S V வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஒரு சிலருக்கு இந்த H S V புண்ணு வரும், ஆறும், திரும்ப வரும், திரும்ப ஆறும். இதுல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய புண்ணானது ரொம்ப வலியும் வேதனையும் எரிச்சலும் அரிப்பும் இதெல்லாம் வந்து இருக்கலாம். இப்போ டூ டைப்ஸ் இருக்குன்னு பார்த்தோம், H S V one and H S V two. இந்த H S V one ஆனது முக்கியமா சளி இருந்தாலோ காய்ச்சல் இருந்தாலோ வாயில வந்து புண்ணு வந்து வரலாம். வாயை சுத்தி உதடு மேல உதடு பக்கத்துல புண்ணு வந்து வரலாம். கன்னம், நாக்கு, ஈறு, மேலண்ணம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மேலண்ணம் அங்கெல்லாம் வந்துட்டு இந்த இன்ஃபெக்ஷன் வந்து இருக்கலாம். இது மத்தவங்களுக்கு எப்படி பரவும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்தம் கொடுக்கறது மூலமாவோ அல்லது டூத் பிரஷ் அடுத்தவங்க யூஸ் பண்றது மூலமாவோ அல்லது அவங்க சாப்பிட்ட எச்சில சாப்பிடுறது மூலமாவோ லிப்ஸ்டிக் மூலமாவோ லிப் கிஸ் கொடுக்கறது மூலமாவோ அவங்க யூஸ் பண்ண டவல் மத்த பர்சனல் பிலாங்கிங்ஸ் யூஸ் பண்றது மூலமாவோ வரலாம். இது H S V two. இந்த H S V two ஆனது ஒருத்தருடைய பிறப்புறுப்பு மேல வந்து புண்ணு மாதிரி வரும். அதாவது ஆண் குறியிலேயோ பெண் குறியிலேயோ புண்ணு மாதிரி ஆயிட்டு அதுல இருந்து திரவ கசிவு வந்து இருக்கலாம். இது செக்ஸ் மூலமா பரவுறதுனால செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் ஆகும். பெண்களுக்கு H S V நோய் தொற்று ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். அதுவும் இல்லாம நிறைய பெண்களுக்கு H S V அறிகுறிகளே இருக்காது. அவங்க கூட மத்தவங்க செக்ஸ் வைக்கும் பொழுது ஆண்களுக்கு பரவக்கூடிய வாய்ப்பு. யார் ஒருத்தர் இந்த H S V-னால பாதிக்கப்பட்டு எந்த ஒரு அறிகுறியும் இல்லாம இருக்காங்களோ அவங்க யூஸ் பண்ற பொருளை மத்தவங்க யூஸ் பண்ணும்பொழுது இதன் மூலமா ஒருத்தர் கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறையவே உண்டு.
செக்ஸ் ஆசனவாய் வழியாவோ அல்லது பெண்குறி வழியாவோ காண்டம் யூஸ் பண்ணாம செக்ஸ் வைக்கும் பொழுது அவங்களுக்கு H S V வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு.
நோய் எதிர்ப்பு முக்கியமா
தன்மை குறைபாடு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த H S V நோய் தொற்று ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. நிறைய H S V ஏசிம்டமேட்டிக்கா இருக்கும். அதாவது எந்த ஒரு நோயினுடைய அறிகுறியுமே தெரியாது, அவங்க கேரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க உடம்புல H S V நோய் கிருமிகள் இருக்கும். H S V இருந்தா தோல்ல அரிப்பு, எரிச்சல், புண்ணு மாதிரி இருக்கும், தண்ணி மாதிரி கசியும். இது H S V நோய் தொற்று உள்ளவங்க கூட செக்ஸ் வச்சதுக்கு அப்புறமோ அல்லது அந்த இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னாலோ ரெண்டு நாள்ல இருந்து இருபது நாளுக்குள்ள இந்த புண்ணு வந்து தெரியும். இந்த புண்ணானது ஒவ்வொரு H S V நோயாளிக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். அது எந்த வகையான H S Vன்றதை பொறுத்து தான் அந்த புண்ணு வந்து தெரியும்.
சுத்தி
உதடுல புண்ணுல தண்ணீர் மாதிரி திரவம் கசியலாம், அங்க அரிப்பு இருக்கலாம், வலி இருக்கலாம், உறுத்தல் இருக்கலாம். H S V டூனா பெண்ணுறுப்பை சுத்தியோ ஆணுறுப்பு சுத்தியோ கருப்பையிலேயோ அல்லது விந்தணுக்கள்லயோ இந்த கிருமிகள் இருக்கிறதுனால மோஷன் போற இடத்துலயோ உள்தொடையிலேயோ புண்ணு மாதிரியோ அல்லது அரிப்போ எரிச்சலோ உறுத்தலோ வந்து இருக்கலாம்.
அப்படின்னா
ஃபீவர் இருக்கலாம், த்ரோட் பெயின் இருக்கலாம், கழுத்துல வந்து லிம்ப் நோட் என்லார்ஜ்மெண்ட் சொல்லுவாங்க, நிணநீர் முடிச்சுல வந்துட்டு வீக்கா இருக்கலாம், உடம்பு வலி இருக்கலாம், ரொம்ப டயர்டு இருக்கும், எப்பயுமே அசதியாவே ஃபீல் பண்ணுவாங்க. எவ்வளவுதான் தெம்பா சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து எனர்ஜி இருந்தது.
அடுத்த மாதிரி
யூரினரி இன்ஃபெக்ஷன், சில பேருக்கு வந்து யூரின் போகும்போது எரிச்சலோ வலியோ அல்லது ஒரு டிஃபிகல்ட் சென்சேஷனோ இருக்கும். பிளாடர்ல வந்து பெயின், யூரின் போறதுக்கே அவங்க கஷ்டப்படுவாங்க. இன்னொரு வகை ஹெர்பிஸ் கெரடைட்டிஸ் சொல்லுவாங்க. சில சமயங்கள்ல இந்த வைரஸ் ஆனது கண்ணை வந்து பாதிக்கக்கூடும். அதனால கண்ணுல இருந்து தண்ணி மாதிரியோ சீழ் மாதிரியோ இருக்கலாம்.
நாம எப்படி
அறிகுறி கண்டுபிடிக்கிறது, இதுக்கு லேப் இன்வெஸ்டிகேஷன் எடுக்கலாம். பொதுவா H S V one and two I G G இந்த டெஸ்ட்டை எடுத்தாலே H S V இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்போ நாம இந்த டெஸ்ட்டை எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எந்த ஒரு அறிகுறி இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி பாதுகாப்பற்ற உடலுறவு வச்சு முப்பது நாளுக்குள்ள இந்த டெஸ்ட் எடுக்கிறது நல்லது. ரெண்டாவது நாள்ல இருந்து இருபது நாளுக்குள்ள உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா சிம்டம்ஸ் வந்து தெரிய வரும். ஒரு சிலருக்கு எந்த ஒரு சிம்டம்ஸுமே தெரியாது, அதனால கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. சிம்ப்ளெக்ஸ் வைரஸ் இன்ஃபெக்ஷன் ஏற்படாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? முக்கியமா தெரியாத நபர் கூட எந்த ஒரு காரணம் முன்னிட்டும் பாதுகாப்பற்ற உடலுறவு வைக்கக்கூடாது. ஓரலா அவங்களுக்கு H S V one and two வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. சோ ப்ரொடெக்டட் ஓரல் செக்ஸ் வைக்கலாமே தவிர அன்ப்ரொடெக்டட் ஓரல் செக்ஸ் தெரியாத நபர்களுடைய அல்லது எவ்வளவுதான் நெருங்கிய நண்பர்களா இருந்தாலும் அவங்களுடைய பர்சனல் பொருள் லைக் அவங்களுடைய டவல், சோப்பு, பிரஷ், லிப்ஸ்டிக் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாம இருக்கிறது நல்லது. மாதிரி sharing of drinks and food. இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து H S V இருக்கு அப்படின்னா அவங்க ஒரு ஆப்பிள கடிச்சிட்டு கூட பக்கத்துல இருக்கிறவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க ஈரல வந்து ரத்த கசிவு இருக்குன்னா அவங்களுக்கு வந்து இந்த H S V வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ உங்க ட்ரிங்க்ஸ் அண்ட் ஃபுட்டை வந்து ஷேர் பண்ணாதீங்க. உங்க பக்கத்துல ஒருத்தவங்க நிக்கிறாங்க, அவங்க உதட்டுல வந்து ஒரு புண்ணு இருக்கு, அந்த புண்ணை தொடுறதோ இது என்னன்னு கேட்கறதோ வந்து அவாய்ட் பண்றது பெஸ்ட். ஏன்னா அந்த புண்ணை தொட்டுட்டு நீங்க உங்க உடம்புல நீங்க அதை தொடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ரொம்ப இல்ல வேலை செய்யறது, கடுமையான குளிர், டென்ஷன், ஸ்ட்ரெஸ், தூக்கம் இல்லாம இருக்கிறது, எப்பயுமே ஒரு விதமான படபடப்போட இருக்கிறது, இதெல்லாம் வந்து திரும்ப திரும்ப அந்த ஹெச்எஸ்வியினுடைய சிம்டம்ஸை அதிகமாக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்க காண்டம் யூஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜ் வேற இடத்துல இருக்கு, ஏனஸ்ல இருக்கு அல்லது வந்து சைட் ஆஃப் தைல இருக்கு அப்படின்னா அந்த புண்ணுல உள்ள திரவ கசிவு உங்க ஆணுறுப்புலயோ பெண் உறுப்புலயோ படுது அப்படின்னா இந்த ஹெச்எஸ்வி நோய் தொற்று பரவக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. எனவே காண்டம் யூஸ் பண்ணி நீங்க செக்ஸ் வச்சாலும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. தெரியாத நபர்கள் கூட செக்ஸ் வைக்கிறத அவாய்ட் பண்றது பெஸ்ட். நல்லா தெரிஞ்சவங்க கூட நீங்க செக்ஸ் வச்சாலும் காண்டம் யூஸ் பண்ணிக்கிறது.
இந்த ரொம்பவே
ஹெச்எஸ்வி இஷ்யூ இருக்கு அப்படின்னா ஒரு மாதிரியான மென்டல் டென்ஷன், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், மன பதட்டம், எது சாப்பிட்டாலும் உடம்புல எனர்ஜி இல்லாம இருக்கிறது, எதுலயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறது, ஒரு விதமான டென்ஷன், ஒரு குழப்ப நிலை, படபடப்பு, தூக்கம் சரியா வராம இருக்கிறது, ஈஸியா டயர்ட் ஆயிடுறது, யூரின் போகும்போது எரிச்சல் வர்றது, ஆண் குறியில வந்து ஏதோ ஒரு உறுத்தலோ பெண் குறியில வந்து ஏதோ ஒரு உறுத்தலோ இருக்கிற மாதிரி இருக்கிறது, ஸ்கின் எல்லாம் சுருங்கி போன மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் நிறைய பேர் சொல்றோம். வைரல் இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நோயின் அறிகுறிகளுக்கேற்ற constitutional and symptomatic homeopathic medicines உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம். ஹெச்எஸ்வி ஐஜிஜி பாசிட்டிவ் இருக்கு அப்படின்னா நீங்க தயங்காம ஒரு ஹோமியோ டாக்டர் கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த நோய் தொற்றினுடைய பாதிப்புல இருந்து விடுபட வாய்ப்புகள் வந்து உண்டு. ஓகே, எனக்கு இப்ப ஹெச்எஸ்வி இருக்கு, என்னால உடனடியா டாக்டர் கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது, நான் வீட்டுல என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா வச்சுக்கோங்க. பொதுவாவே வாயிலையோ அல்லது ஆணுறுப்புலையோ பெண்ணுறுப்புலையோ கொப்புளம் இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு வலியையும் ஒரு எரிச்சலையும் இரிட்டேஷனாவும் இருக்கலாம். அதை போக்குறதுக்கு நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ஐஸ் பேக் வந்து வைக்கலாம். உதடு மேலேயோ அல்லது ஆணுறுப்புலையோ பெண்ணுறுப்புலையோ ஐஸ் பேக் வந்து வைக்கலாம், அல்லது குளிர்ந்த நீரால நீங்க அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். சில எமர்ஜென்சி மேனேஜ்மெண்ட்டுக்காக ஆன்டிசெப்டிக் லோஷன்ஸ் ஏதாவது நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை பஞ்சில ஒத்தி எடுத்து நீங்க அந்த புண்ணு மேல அப்ளை பண்ணலாம்.
சில நேரம்
டென்ஷன் இதெல்லாம் வந்து வலியையும் எரிச்சலையும் அதிகமாக்கும். ஸோ டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வந்து இருக்கக்கூடாது.
ஹெச்எஸ்
ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அவங்க உடம்புல மற்ற பகுதிகளுக்கு பரவக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அதனால கொப்புளம் இருந்தாலோ புண்ணு வந்து ஓப்பன்ல இருந்தாலோ அல்லது டிஸ்சார்ஜ் ஏதாவது இருந்தாலோ அந்த இடத்த நீங்க தொடுறீங்க அப்படின்னா தொட்டதுக்கு அப்புறம் சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் உங்க கைய நல்லா சோப்பு போட்டு கிளீன் பண்ணிடணும். அந்த மாதிரி புண்ணு இருக்கு அல்லது வந்து கொப்புளம் இருக்கு அப்படின்னா ஒரு ஆயின்மெண்டோ லோஷனோ நீங்க நேரடியா போடாம ஒரு காட்டன் ஸ்வாப்ல எடுத்து அப்ளை பண்றது நல்லது. புண்ணை முடிஞ்ச அளவுக்கு கையால தொடாதீங்க. உங்க வீட்டுல ஒருத்தருக்கு ஹெச்எஸ்வி இருக்கு, இப்ப மத்தவங்களுக்கு வராம தடுக்கணும் அப்படின்னா ஹஸ்பண்ட்கோ ஒய்ஃப்கோ ஹெச்எஸ்வி இருக்கு அப்படின்னா நீங்க செக்ஸ் வைக்கும் பொழுது காண்டம் யூஸ் பண்ணி செக்ஸ் வச்சுக்கிறது நல்லது. லிப் டு லிப் கிஸ் கொடுக்காம இருக்கிறது நல்லது. ஃபுட்டை வந்து ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது நல்லது. சப்போஸ் பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்னா உங்க கைனகாலஜிஸ்ட் டாக்டர் கிட்ட நீங்க முன்னாடி எங்க ஹஸ்பண்ட் வந்து ஹெச்எஸ்வி நோய் இருக்கு அப்படின்றத நீங்க மறைக்காம ஷேர் பண்றது உங்களுக்கு நல்லது. பிளஸ் வைரஸ் பிரச்சனை இருக்கு, இதனால வேற என்னென்ன பிரச்சனை வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க. விரல்கள் அல்லது கட்டை விரல்களின் தொற்று அப்படின்னு சொல்லுவாங்க, ஹெர்பாட்டிக் விட்லோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது இதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விரல்லையோ கட்டை விரல்லையோ கொப்பளம் மாதிரியோ செவந்தோ வீக்கமோ புண்ணு மாதிரியோ எரிச்சலோடவோ வலி வந்து இருக்கலாம்.
சில
ஈசோபேகல் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தொண்டையில வலி, சாப்பிடும் போது வலி, எரிச்சல், முழுங்குறதுல வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், சாப்பிடறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். இதனால தொண்டை வலியினால ரொம்ப அவசியம் இன்ஃபெக்ஷன்.
அவஸ்தைப்படுவாங்க.
சில பேருக்கு ஹெர்பிஸ் கெரடைட்டிஸ் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. கண்ணுல இருந்து தண்ணி மாதிரியோ அல்லது சீழோ வேற ஏதாவது டிஸ்சார்ஜ் மாதிரியோ வரலாம். H S V இருக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு தன்மை கம்மியாகிறதுனால பாதுகாப்பற்ற உடலுறவு வச்சாலோ அல்லது வேற புது நபர்கள் கூட வச்சாலோ மற்ற palvinai noi பரவுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. எனவே H S V நோய் தொற்று இருக்கு அப்படின்னா நீங்க சேஃபர் செக்ஸா இருந்துக்கிறது நல்லது. தெரியாத நபர்களோட செக்ஸ் வைக்கிறத அவாய்ட் பண்றது. வைரஸ் தொற்றானது தோல் நோய் உள்ளவங்களை தாக்கும் பொழுது அவங்களுக்கு ஏற்கனவே உள்ள தோல் நோய் ரொம்ப அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு.
இன்னும் நல்லது.
எனவே H S V இருக்கு அப்படின்னா தயங்காம நீங்க கான்ஸ்டிடியூஷனல் ட்ரீட்மெண்ட், ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது.
சில
வந்து ஆண்குறி பெண்குறி வாயில வந்து புண்ணு வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு, நான் வீட்டு வைத்தியம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டீ ஆயில் வந்து ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆலோவேரா சோத்து கத்தாழை இருக்கு இல்லையா, அதுல உள்ள அந்த ஜெல்லை எடுத்து அந்த புண்ணு மேல அப்ளை பண்றீங்கன்னா குளிர்ச்சியா இருக்கும். உங்களுக்கு அந்த எரிச்சல் வலி தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. எச்சினி அப்படின்னு ஒரு பிளான்ட் இருக்கு.
யா
இந்த எச்சினேஷியாவானது நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகமாக்குறதுனால அடிக்கடி புண்ணு வர்றதோ அல்லது அந்த புண்ணுடைய வீரியம் அதிகமாகிறதோ தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. எச்சினேஷியா பிளான்ட்டை நீங்க லைம் ஆயில், எலுமிச்சம் தைலம் வந்து அந்த புண்ணுடைய சிவியாரிட்டியை குறைச்சு அதனுடைய வேதனை வந்து குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு.
யூஸ் பண்ணலாம்.
ஸோ இதை நீங்க லோக்கல் அப்ளிகேஷனா யூஸ் பண்றது.
அடுத்தது
எப்சம் சால்ட். எப்சம் சால்ட் ஆனது உங்க உடம்புல உள்ள புண்ணுல உள்ள அந்த அரிப்பு, வலி, எரிச்சலை டெம்பரவரியா ரிலீஃப் பண்றதுனால எப்சம் சால்ட் கலந்த தண்ணியில குளிக்கிறது நல்லது.
Next
Oregano oil. Oregano oil apply பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த புண்ணு குளிர்ச்சி அடைகிறதுனால வலி, எரிச்சல், வீக்கம் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஐஸ் பேக் வந்து வைக்கலாம்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. ஐஸ் பேக் வந்து கேட்கக்கூடிய கொஸ்டின், எனக்கு ஹெர்பிஸ் இருக்கு, இதனால எனக்கு உயிருக்கு ஆபத்தா அப்படின்னு.
காமனா நீங்க
பொதுவாவே ஹெர்பிஸ் சிம்ப்ளெக்ஸ் வைரஸ் உயிருக்கு ஆபத்தான நோய் கிடையாது. அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரியான ட்ரீட்மெண்ட் நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா இதனுடைய அறிகுறிகள் குறைஞ்சு நீங்க லைஃப் ஹாப்பியா லீட் பண்ணலாம். சோ ஹெர்பிஸ் சிம்ப்ளெக்ஸ் வந்துட்டு அதனால உயிருக்கே ஆபத்து அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
எல்லா
கேட்கக்கூடிய காமன் கொஸ்டின், ஹெர்பிஸ் சிம்ப்ளெக்ஸ் வைரஸை குணப்படுத்த முடியுமா அப்படின்ட்டு. ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எதுலயும் இல்ல. இருந்தாலும் நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்கக்கூடிய மருந்துகள், நோயினுடைய அறிகுறிகளுக்கு ஏற்ற மருந்துகள் சரியான முறையில சரியான டாக்டர் மூலமா எடுக்கும் பொழுது இந்த நோயை நல்லாவே கட்டுக்குள்ள வைக்க முடியும்.
ஒரு
விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒருத்தருக்கு வைரஸ் நோய் தொற்று ஏற்படுதுன்னா அந்த நோய் தொற்றுடைய அறிகுறிகள் குறைஞ்சாலும் அந்த வைரஸ் ஆனது உடம்புல சைலண்டா இருக்கும். அடுத்து ஏதாவது ஒரு ட்ரிகரிங் ஃபேக்டர் இருந்தா மட்டுமே அது ஆக்டிவ் ஆகும். ஸோ எந்த விஷயம் உங்களை ட்ரிகர் பண்ணுதுன்னு பார்த்து அதை நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட். கேட்கக்கூடிய கேள்வி, ஹெர்பிஸ் புண்ணுங்க வந்து எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்றது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு ஹெர்பிஸ்னால புண்ணு வருது அப்படின்னா அது ரெண்டுல இருந்து நாலு வாரம், அதாவது ஒரு மாசம் வரை கூட இந்த புண்கள் வந்து இருக்கலாம். அதுக்கப்புறம் புண்ணுங்க வந்து விட்டு விட்டு வரும், ஆனா ரொம்ப ஸ்லோவா ஹீல் ஆக ஆரம்பிக்கும். இதுல ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஹெர்பிஸ் புண்ணு வந்து வருது அப்படின்னா அது ரொம்ப பெயின்ஃபுல்லாகவும் ரொம்ப அவஸ்தையாகவும் எரிச்சலாகவும் வேதனையாகவும். காமனா கேட்கக்கூடிய அடுத்த கேள்வி, ஹெர்பிஸ் இருக்கு, நான் வந்து செக்ஸ் வச்சுக்கலாமா, வைஃப் வந்து கன்சீவ் ஆகலாமா, குழந்தை பெற்றுக்கலாமா அப்படின்ட்டு. ஹெர்பிஸ் இருந்தா தாராளமா நீங்க வந்து செக்ஸ் வச்சுக்கலாம், உங்க பார்ட்னர் கூட கன்சீவ் ஆகிறதுக்கு செக்ஸ் வச்சுக்கலாம், குழந்தையும் பெற்றுக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஹெர்பிஸ் இருக்குன்றத டாக்டர் கிட்ட தெளிவா முன்னாடியே நீங்க சொல்லிடணும். டாக்டருங்க அதுக்கு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடோட உங்களை கருத்தரிக்கவும் குழந்தை பெற்றுக்கவும் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க தெளிவா ஃபாலோ பண்ணி. புண்ணு வந்துகிட்டே இருக்கு, இதனால என்னால நிம்மதியாவே இருக்க முடியல, நான் என்ன பண்ணணும் டாக்டர் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. பொதுவா மென்சஸ் டைம்லயோ டென்ஷன் அதிகமா இருந்தாலோ சன்லைட்ல அதிகம் போனாலோ ஒரு சில பேருக்கு ஒத்துக்காத உணவு வகைகள் எடுத்தாலோ சரியா தூக்கம் இல்லாம இருந்தாலோ தேவையற்ற குழப்பங்கள் மனப்பதட்டம் இருந்தாலோ இந்த ஹெர்பிஸ் புண் வந்து அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. சோ எது உங்களை தூண்டுது அப்படின்றத நீங்க சரியா தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்களை நீங்க தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. ஹெர்பிஸ் வைரல் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா முதல்ல பதட்டப்படுறதையும் பயப்படுறதையும் டென்ஷன் ஆகிறதையும் நீங்க நிறுத்துங்க. சரியான முறையில சிகிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா நோய் நல்லாவே கட்டுப்பாடுக்குள்ள வரும். பயந்தா எந்த ஒரு விஷயமுமே நடக்காது. தயங்காம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஹாப்பியா லைஃபை லீட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.